இந்த வீடியோவில் இருக்கிறது என்னோடய பதினஞ்சு வருஷ கனவு அப்படின்னு சொல்லலாமுங்க. என்ன கனவு அப்படின்னா மஞ்சள் போடணும் அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட எனக்கு விவசாயம் பற்றி தெரிய ஆரம்பித்தா பிடிச்சி நானும் கேட்டிருக்கேன் மஞ்சள் போடலாம் போடலான்னு. ஆனால் வந்து என்ன தான் நாங்கள் விவசாய ஃபேமிலியாக இருந்தாலும் காடு தோட்டம் இருந்தாலும் மஞ்சள் போடுறதுக்கு முட்டுவலி அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதில்லைங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் அப்படின்ட்டு போடுறதில்ல. அப்புறம் சரி அப்படின்ட்டு ரீசெண்டாக நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு பக்கத்து வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் ஊர்லேயே ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து கொஞ்சமாக வந்து வீட்டு செலவுக்காக மஞ்சள் போட்டிருந்தாங்க. சரி நம்ம தோட்டம் முழுசாக போடாட்டி பரவாயில்ல, வீட்டு செலவுக்காக போடலாம் அப்படின்ட்டு நானும் வந்து ஒரு பதிமூணு கிலோ வித மஞ்சள் வாங்கிட்டு வந்துங்க கொஞ்சமாக போட்டேங்க. போட்டுட்டு அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயமும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஊடு பயிராக வச்சுருந்தோம். அப்புறம் வெங்காயத்தை வந்து அறுவடை பண்ணிவிட்டு அப்புறம் மஞ்சள் மட்டும் இருந்துச்சுங்க. வீட்டு செலவுக்கு மஞ்சள் பொடி அரைக்கிறதுக்கு ரெண்டு கிலோவே வித மஞ்சள் போட்டிருந்தா போதுங்க. ஆனால் வந்து நான் தான் பதிமூணு கிலோ மஞ்சள் வாங்கிட்டு வந்தேன். எதுக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா சரி கொஞ்சம் வீட்டு செலவுக்கு எடுத்துகிட்டு மீதி வந்து அடுத்த வருஷத்துக்கு வித மஞ்சள் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் பதிமூணு கிலோ மஞ்சள் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தோடனே எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு திட்டு விழுந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து சரி பரவாயில்ல அப்படின்ட்டு ம ஒரு ஓரமாக வந்து மஞ்சளையும் வந்து போட்டு மஞ்சளையும் வந்து அறுவடை பண்ணிட்டோமுங்க. அறுவடை பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சளை எடுத்து வச்சுட்டுங்க. மீதி வந்து ஒரு ரெண்டு மாதம் அப்படியே விட்டுருந்தோம். சரி முளப்பு வரட்டும் மறுபடியும் விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருந்தோமுங்க. மஞ்சள் விளையிறதுக்கு பத்து மாதம் டைமுங்க. பத்து மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளை வந்து வேக வச்சு பாலிஷ் போட்டு சில பேர் ஸ்டோர் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஸ்டே சேல் பண்ணிடுவாங்கங்க. வித மஞ்சள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் சேர்த்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி கரெக்டாக டைம் எவ்வளோ நாள் வச்சுருக்கணும் அப்படின்னு தெரிலங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சளை வந்து இப்போ நம்ம விதைக்கு யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா மஞ்சள் அப்படி அறுவடை பண்ணிட்டுங்க ஒரு ஓரமாக கொட்டி வச்சுருவாங்க ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் டைமில் மஞ்சளை வந்து விதைப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மம்முட்டி பிடி அளவு வச்சுங்க பாரு கோதுனோம். நாங்களே கோதுனங்காட்டி நாங்கள் வந்து இந்த அளவை வச்சுங்க நீரோடைக்கு ஒரு அளவுக்கு கேப் விட்டுட்டு மறுபடியும் நடு நடுவில் மஞ்சள் போடுற அளவுக்கு கேப் விட்டுக்கிட்டோங்க. நாங்கள் மறுபடியும் இந்த டைமும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கூட வந்து ஊடு பயிராக வெங்காயம் வந்து பயிர் செய்கிறோங்க. மேக்ஸிமம் வந்து மஞ்சள் கூட வெங்காயம் மிளகாயெல்லாம் பயிர் செய்வாங்க. மஞ்சள் காட்டுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக உரம் போடுறனால வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா விழுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இஞ்சிங்க. வீட்டில் கொஞ்சம் பழைய இஞ்சி நிறையாவே கிடந்தனால சரி இது முளைக்குமோ போகுமோன்னு தெரில, சரி எதுக்குன்னு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த இஞ்சியும் வந்து போடுறோங்க. பார்த்தீங்கன்னா இப்படி கொத்தி கொத்தி தான் வந்து போடுறோம். மஞ்சளையும் இப்படி தான் போட்டோம். பாதி மஞ்சள் வந்து இப்படி ஒருத்தர் கொத்த ஒருத்தர் போட இப்படி போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் என்ன ட்ரை பண்ணோம்னா அந்த அளவில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஒன்று போடுறோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டே வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து மண்ணை சீவி மேலே போடுறது இந்த மாதிரி மெத்தடும் ட்ரை பண்ணோம். நான் ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த மெத்தட் இப்போ தான் ட்ரை பண்ணுறோம். எங் எங்களுக்கும் தெரில வே எப்படி நல்லா விழுகுமா விழுகாதா அப்படின்ட்டு தெரிலங்க. சரி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஓரத்தில் மட்டும் இப்படி ஒரு ரெண்டு மூணு பார்க்கு இப்படி பண்ணியிருக்கிறோமுங்க. மஞ்சள் கூட பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் ஊன்றதா சொல்லியிருந்தேன் இல்லைங்க. வெங்காயமும் நம்மளோட பழைய வெங்காயமே இருந்துச்சு. வெங்காயம் வந்து ஊன போகிறப்ப வந்து குறைஞ்சது மூணு மாதம் ஆயிருக்கணுங்க. அப்படி ஆயிருந்தால் தான் வந்து வெங்காயம் நல்லா விழுகுங்க. மூணு மாதத்துக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வெங்காயம் வந்து நல்லா விழுகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
மஞ்சள் கூட வெங்காயமும் ஊனிட்டு அங்கங்கே வந்து வெண்டங்காய் விதை, முள்ளங்கி விதை அப்படின்ட்டு எல்லா விதையும் ஊனியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊனின மஞ்சளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. வெங்காயமும் நல்லா தழைஞ்சு கால் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு செடியில் நாலஞ்சு வெங்காயம் வரும் அப்படின்னு தெரியறது தான் கால் பிரியற டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷ கனவுக்கு ரெண்டு வருஷம் உழைப்புங்க. பதிமூணு கிலோ போட்டு இப்போ நூற்றம்பது கிலோ போட்டு ஒரு வயல் ஆயிருக்குங்க. இப்படி தாங்க எந்த விஷயத்துலேயும் ஆகட்டும் நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்ட்டா அதுக்கு வந்து ரொம்பவே அனலைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணணுங்க. எடுத்தோடனே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது அளவுக்கு நம்மளால் முடியுமோ இல்லையோ, கொஞ்சத்துலேருந்து அதாவது ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும் அப்படின்னா நம்மளும் வந்து சக்ஸஸ் பண்ணலாங்க. Thank you.